அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனுடைய காசா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வந்த பயங்கரவாத தாக்குதல்கள் 2 ஆண்டுகள் தொடர்ந்த நிலையில் தற்போது அது ஒரு சமாதான நிலையை எட்டியிருக்கிறது. ஆனாலும் இஸ்ரேல் வரம்பு மீறிய தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இன்றோடு 34வது நாளாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் காசா இஸ்ரேல் வாருக்கு மத்தியில் லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லாக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக சண்டையில் களமிறங்கினார்கள். அதே போன்று யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் சண்டையில் களமிறங்கினார்கள். ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு குழுவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக களமிறங்கியது நிலையில் ஈரான் நேரடியாகவே ஒரு யுத்தத்தில் பங்கேற்றிருந்தது. 12 நாட்கள் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு நீண்ட போர் நடைபெற்றது நமக்கெல்லாம் தெரியும். இந்த போரில் மொத்தமாக இஸ்ரேல் தோல்வியை தழுவியது. இஸ்ரேலுடைய உளவுத்துறை தலைமையகமாக இருக்கக்கூடிய மொசாது வரைக்கும் ஈரானிகள் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் நமக்கு தெரியும். இப்படியான சூழ்நிலையில் ஈரானுக்குள்ள பல இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தியிருந்தது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேலுடைய முதன்மை தாக்குதலை ஈரானுடைய இராணுவ தளபதிகள் கலந்து கொண்ட ஒரு மீட்டிங்கை இலக்கு வைத்து தான் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அது உள்ளிருக்கக்கூடிய ஒரு உளவுத்துறை தகவலை கொண்டு தான் அவர்கள் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்திருந்த நிலையில் ஈரான் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய தரவுகள் பிரகாரம் ஜூன் மாதத்திற்கு பிறகு, அதாவது 12 நாள் வாருக்கு பிறகு ஈரானுக்குள் செயல்பட்ட மிகப்பெரிய அமெரிக்க இஸ்ரேல் உளவுத்துறை நிறுவனங்களை மொத்தமாக தட்டி தூக்கி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு உளவு வலையமைப்பையே மொத்தமாக கண்டுபிடித்திருக்கிறது என்று சொல்லி IRGC இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் IRGCயினுடைய மேலதிக தகவல்கள் பிரகாரம் இஸ்ரேலிய அமெரிக்க ஆதரவு பெற்ற ஒரு உளவு வலையமைப்பை நீண்ட கண்காணிப்பு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்கு நாங்கள் உட்படுத்தியிருந்தோம். அவர்களை அடையாளம் கண்டு மொத்தமாக செயலிழக்க செய்திருக்கிறோம். ஜூன் மாதம் நடைபெற்ற இஸ்ரேல் ஈரான் வாரில் ஈரான் தோல்வி அடைந்ததை தொடர்ந்து பொது பாதுகாப்பை எப்படியாவது அச்சுறுத்தலுக்குள்ளாக்கி நாட்டுக்குள்ள கலங்கவரங்களை உண்டாக்கி நாட்டுக்குள் பொதுமக்களுடைய போராட்டங்களை உண்டாக்கி ஆட்சி மாற்றத்தின் ஊடாக ஈரானை தோல்வியடை செய்வதற்காக அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து இந்த உளவுத்துறை நடவடிக்கைகளை பெரிய அளவில் செய்து கொண்டிருந்த நிலையில் இறுதியாக அவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஈரானுடைய இராணுவ நீதிமன்றத்தின் பிரகாரம் அவர்களுக்கு உச்சக்கட்ட தண்டனைகள் வழங்கப்படும் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கு. உச்சக்கட்ட தண்டனைனா அவ்வளவு தான் அர்த்தம், போட்டுருவாங்கன்ற அர்த்தம். அங்கே வந்து பார்த்து பார்த்து இருக்க மாட்டாங்க. மரண தண்டனை என்று அறிவிச்சிட்டு நிறைவேற்றிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. தேச துரோக குற்றச்சாட்டில் இவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல மாகாணங்களில் தேடப்பட்ட சுற்றி வளைப்பில் தான் இவர்கள் அத்தனை பேரும் மொத்தமாக கூண்டோடு பிடிபட்டிருக்கிறார்கள் என்கிற தகவல்களை ஈரான் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய நிலையில் காசா பகுதியில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் புதிய புதிய தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக காசாவினுடைய கிழக்கு பகுதியில் அதே போன்று கான்யூனிஸ் பகுதியில் மேலே இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்கள், பீரங்கி தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கிறது என்று அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர் தெரிவிக்கிறார். ஆனால் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார் என்கிற செய்திகள் இதுவரை வெளியாகவில்லை. இப்படியான சூழ்நிலையில தான் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதியில் 40 பாலஸ்தீன அப்பாவிகளை இன்றைக்கும் இஸ்ரேல் புதிதாக கைது செய்திருக்கிறது.
பாலஸ்தீன கைதிகள் சங்கம் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய தரவுகள் பிரகாரம் இந்த அறிவித்தல்கள் வெளியாகியிருக்கிறது. தொடர்ந்தும் இஸ்ரேல் காசா பகுதியில் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். வெஸ்ட் பேங்க் பகுதியை செட்டிலர்ஸ் என்கிற பாலஸ்தீன அப்பாவி மக்களுடைய இடங்களை அபகரிக்கக்கூடியவர்கள் வந்து அபகரிப்பு வேலை செய்கிறார்கள். அதை தாண்டி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தாக்குதல்களை நடத்துகிறது. அதை மீறி ஏற்கனவே இருக்கிற கஷ்டத்தில் மத்தியில் அவர்கள் பல பேரை கைதும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் அடிப்படையாகத்தான் இன்றைக்கு 40 பேர் அநியாயமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற போது பாலஸ்தீன கைதிகள் சங்கம். இந்த நிலையில் தான் இன்றைக்கும் குடியேறிகள் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைந்து அட்டகாசம் செய்திருக்கிறார்கள். புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய தொழுகை நடத்தக்கூடிய கரெக்டாக இமாம் நின்று தொழக்கூடிய இடத்திலேயே சென்று அவர்கள் அவருடைய தல்முதிக் என்கிற வணக்கத்தை செய்கிற வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய சாபம்தான் அவர்களுக்கு உண்டாக வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு ஏன் அவ்வளவு அநியாயங்களையும் அழிச்சாட்டியங்களையும் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளேயே அவங்க செய்து கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் செட்லர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த குடியேறிகள் ஆயுத முனையில் வந்து இந்த அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ப்ளஸ் இஸ்ரேலினுடைய இராணுவமும் போலீஸும் கூட இதற்கு துணையாக நின்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜும்மாவுக்கான ஏற்பாடுகள் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவில் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜும்மா தொழுகைக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கோரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நிலையில தான் இந்த சம்பவங்களும் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் ட்ரம்பினுடைய காசா திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துவதுதான் எங்களுடைய முன்னுரிமையான நோக்கம் என்று சொல்லி அல் ஜசீராவுக்கு அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய அதிகாரிகள் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்களை அல் ஜசீரா சுட்டிக்காட்டுகிறது. இந்த சமாதான நடவடிக்கைகளை தோல்வியடைய செய்வதற்கு ட்ரம்ப் விரும்பவில்லை. இந்த சமாதானம் தொடர வேண்டும் என்பதைத்தான் அவர் விரும்புகிறார் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆனால் சமாதானம் என்கிற பெயரில் பாலஸ்தீன அப்பாவிகள் கைது செய்யப்படுகிறார்கள், தாக்குதல் நடத்தப்படுகிறார்கள். இது தொடர்பாக எந்த இடத்திலும் இந்த நடுவர்களாக இருக்கக்கூடிய கத்தாரோ அல்லது எகிப்தோ அல்லது துருக்கியோ கேட்காமல் இருக்கிறது என்கிற ஒரு மிக கவலையான செய்திகளும் இதற்குள் அடங்கியிருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்கிறோம். அதே நேரத்தில் மேற்கு கரையில் தொடர்ந்தும் இந்த செட்லர்ஸ் என்கிற குடியேறிகள் பாலஸ்தீன அப்பாவிகளுடைய இடத்தை அபகரிக்கக்கூடியவர்கள் நடத்துகிற தாக்குதல்கள் அநியாயமாக தொடர்ந்து வருகிறது. இது நிறுத்தப்பட வேண்டும். இன்றைக்கும் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் 2 அப்பாவி பாலஸ்தீனர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். பள்ளி வாயிலும் மேற்கு கரை பகுதியில் தீ வைத்து எரிக்கப்படுகிறது. குறிப்பாக மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பள்ளி வாயில்கள் எல்லாம் 1000 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான பள்ளி வாயில்கள் எல்லாம் இருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய முழு வரலாற்று தலங்களை கொண்ட பகுதிகளாக அது இருக்கும்போது அந்த மாதிரியான பள்ளி வாயில்களையும் தீ வைத்து எரிக்கிறார்கள் என்கிற கவலையான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் கான் யூனிஸினுடைய மேயர் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் கான் யூனிஸ் எல்லாமே மொத்தமாக முறைப்படி அளிக்கப்பட்டிருக்கிறது. எதுவுமே அங்கே பேலன்ஸ் கிடையாது. குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தாவரங்களை கூட அவர்கள் விற்று வைக்கவில்லை. 90% மேற்பட்ட மரம், செடி, கொடி கூட அழித்து விட்டார்கள். கட்டந்தரையாக பாலைவனமாக காட்சி அளிக்கிறது காசா என்கிற செய்திகளையும் இன்றைக்கு கான் யூனிஸினுடைய மேயர் சொல்லி இருக்கக்கூடிய சூழலை தான் ஒரு பெரிய பிரச்சனையாக, இழுபறி பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிற ரஃபா பகுதியில் சிக்கியிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பங்கர் பிரச்சினை.
இந்த ரஃபாவினுடைய பகுதிகளுக்குள்ளே தான் கான் யூனிஸை நீங்கள் இங்கே பார்க்கலாம். கான் யூனிஸுடைய பாதி பகுதிகள் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பில் கையில் இருக்கிறது, பாதி வந்து இஸ்ரேலுடைய கையில் இருக்குது. இந்த எல்லோ பார்டருக்கு இந்த பக்கம் இருக்குது. ஆனால் ரஃபா முழுவதுமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய சூழலில் இந்த மேப் பிரிக்கிற இந்த சம்பவம் நடைபெறும் போது அவங்க அந்த பகுதியில் இருந்தாங்க. ஆனால் வெளியேறுகிற விதத்தில் தான் இருந்தார்கள். இந்த சமாதான நிலை ஏற்பட்டு பிறகு 2 நாட்களுக்கு பிறகு இஸ்ரேல் நடத்திய அநியாய தாக்குதல், பங்கரினுடைய வெளியேறி செல்கிற அந்த வாயில்கள் மூடப்பட்ட காரணத்தினால் அவர்களுக்கு வர முடியாமல் இங்கே இருந்து கிளம்பி அவங்க இந்த பகுதிக்கு வர்றதா இருந்தால் புதிய பங்கர் தோண்ட வேண்டி வரும் என்கிற காரணத்தினால் அவங்களால வெளியேற முடியாமல் இருக்கிறது. தொடர்ந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அவர்களை வெளியேற்றும்படி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த பிரச்சனை ஒரு உச்சக்கட்ட பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலை இஸ்ரேலுடைய சேனல் 13 வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அறிவிப்பில் தெல் அவிவ் இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக அடுத்த கட்டம் நகர்வதற்கு தயாராக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா நேரடியாக துருக்கியோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை ரஃபாவிலிருந்து பங்கரிலிருந்து வெளியே எடுத்து அப்படியே அங்கிருந்து துருக்கிக்கு அவர்கள் அனுப்புவதற்கு துருக்கி தேவைப்பட்டால் அவர்களுடைய விருப்பத்திற்கு இணங்க அவர்களை மீண்டும் காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இடம் மாற்றும். எனவே தற்போது அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தைகள் முழுவதுமாக துருக்கியோடு தான் நடைபெற்று வருகிறது. துருக்கியும் அமெரிக்காவும் செய்யக்கூடிய பேச்சுவார்த்தையின் முடிவில் ரஃபா பகுதியில் இருக்கக்கூடிய 120 தொடக்கம் 200க்கு உட்பட்ட பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பங்கரிலிருந்து வெளியே வருவார்கள். ஆனால் ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டார்கள் என்பதை மீண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதே நேரம் ஆல்ரெடி அவங்க சொல்லிட்டாங்க, சரணடைதல் என்பது எங்களுடைய அகராதியிலே கிடையாது என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே சரணடைய மாற்றும், வெளியேற விடாவிட்டால் வெளியேற பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்துக்கும் இடையில சண்டை ஏற்பட்டால் அதற்கு பொறுப்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமே தவிர நாங்கள் அல்ல என்பதை மிக தெளிவாக மீண்டும் ஒரு முறை இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் காசாவுக்கு அருகில், ரஃபாவுக்கு அருகில் ஒரு பெரிய இராணுவ தளத்தை கட்டுவதற்கான முயற்சிகளில் அமெரிக்கா ஈடுபடுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா இந்த சமாதான திட்டத்தினூடாக சொன்ன விஷயம் என்னென்னா, 200 அமெரிக்க இராணுவத்தை சேர்ந்தவர்கள் காசாவுக்கு வெளியே இஸ்ரேலுடைய எல்லை பகுதியில் ஒரு கட்டிடம் அமைக்கப்பட்டு அதில் நிற்பாங்க. இந்த யுத்த நிறுத்தத்தை கண்காணிப்பது தான் அவர்களுடைய வேலையாக இருக்கும். அவங்க இராணுவமாகவும் செயல்பட மாட்டார்கள், அவங்க சிவிலியர்களாகத்தான் செயல்படுவார்கள் என்று தான் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ப்ளூமனருடைய செய்தி ஆதாரம் காட்டி அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் காசாவினுடைய எல்லை பகுதிகள், அதாவது இஸ்ரேலுடைய பகுதியில் தற்காலிக இராணுவ தளம் ஒன்றை நிறுவுவது தொடர்பாக பென்டகன் பரிசீலித்து வருவதான தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக 10,000 அமெரிக்க இராணுவத்தினரை அங்கே கொண்டு வந்து இறக்குவது என்பதுதான் அமெரிக்காவினுடைய திட்டம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளராக செயல்படக்கூடிய கரோலின் லீவிட் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் ட்ரம்பினுடைய நிர்வாகம் அத்தகைய நடவடிக்கைகளுக்கு இன்னும் அங்கீகாரம் வழங்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் அங்கீகாரம்தான் கிடைக்கவில்லையே தவிர அதற்குரிய முனைப்பு எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது திட்டவட்டமாக தெரிகிறது.
ஆல்ரெடி அமெரிக்காவினுடைய ஃபோர்ஸஸ் மத்திய கிழக்கில் 50,000க்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். கத்தாரில் மட்டுமே 10,000க்கு மேற்பட்டவங்க இருக்கக்கூடிய சூழலில் இஸ்ரேலுக்குள்ள அமெரிக்காவினுடைய ஃபோர்ஸஸ் அவங்க நிறுவுவதில் ஒரு செய்தி என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் தான் கிங் மேக்கர்ஸ், நாங்கள் தான் முடிவெடுக்கிறவங்க என்கிறத அவங்க சொல்ல வருகிற அதே நேரம் இஸ்ரேல் கூட எங்களுடைய அடியாட்கள் தான் என்பதை அவர்கள் மிக தெளிவாக இதனூடாக நிரூபிக்கிறார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ப்ளூமர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பின் 10,000 இராணுவத்தை சேர்ந்தவர்கள் தங்க வைக்கும் அளவுக்கு 10,000 சதுர மீட்டர் கொண்ட மிக பிரம்மாண்டமான அலுவலகத்தோடு 12 மாதங்களுக்குள்ளாக இந்த இராணுவ தளம் கட்டி முடிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவினுடைய திட்டம் என்று சொல்லப்படுகிறது. இதற்காக அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி ஒரு டெண்டரும் கொடுக்கப்பட்டு ஒரு நிறுவனம் இதை கட்டுவதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளோடு மேலதிகமாக வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் சில தகவல்களை வாஷிங்டன் காசா பகுதியில் ஒரு நிரந்தர இராணுவ தளத்தை நிறுவ விரும்பவில்லை என்று சொல்லுகிறது. நிரந்தர இராணுவ தளத்தை தான் நிறுவ விரும்பவில்லையே தவிர அவர்கள் தற்காலிகமாவது 10,000 அமெரிக்க இராணுவத்தினரை குவிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பது வெளியாகி இருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. காசா எல்லைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கரியாத் என்கிற நகரத்தில் இருக்கக்கூடிய காட்டு பகுதியில் தான் இந்த இராணுவ தளத்தை அமைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன என்கிற தகவல்கள் வெளியாக இருக்கக்கூடிய சூழலில் நேற்றைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சகுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் என்ன கோரிக்கை வைத்திருக்காருன்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு பாவம், அவர் ரொம்ப ஊழல் குற்றச்சாட்டுகளை சிக்கிக்கிட்டு இருக்காரு, உங்கள் நாட்டுக்காக போராடின ஒரு தலைவர் அவர், எனவே அவர் ஊழல் குற்றச்சாட்டுகளில் இருந்து அவரை நீக்குங்க, நீங்கள் நினைச்சீங்கன்னா அதை நீக்கிடலாம் என்று சொல்லி அமெரிக்க அதிபரை ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கியிருக்கிற ஒருவனை காப்பாற்றுவதற்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார் என்கிற ஒரு கெட்ட முன்மாதிரி உலகத்திற்கு காட்டப்படுகிறது. காரணம் என்னென்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன பிழை செஞ்சாலும் அவர் எங்கள் ஆளு, அவங்க என்ன அநியாயத்தை பண்ணினாலும் பரவாயில்லை, எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த அவங்களை காப்பாற்றிடுவோம் என்பதை வெளிப்படையாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்திருக்கக்கூடிய இந்த இழிவான காரியத்தினூடாக தெரிந்து கொள்ள முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. எவ்வளவு அநியாயம் செய்தாலும் 60, 70, 80, 100 ஆண்டுகளோடு இந்த உலகத்தின் வாழ்க்கை கழிந்து விடுகிறது. அதற்கு பிறகு நிரந்தரமான மறுமையினுடைய வாழ்வில் இவர்களை தப்ப முடியாது என்கிற ஆழ்ந்த நம்பிக்கையோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக.